விருத்தாசலம் அருகே உள்ள விருதை வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் 2024ஆம் ஆண்டிற்கான மாணவர்களின் திறன் வெளிப்பாடுகள் கண்காட்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே எருமனூர் சாலையில் உள்ள விருதை வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் வருடா வருடம் பல்வேறு துறைகளில் மாணவர்களின் திறனை வெளிப்படுத்தும் வகையில் கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். இந்த வருடம் 2024க்கான கண்காட்சியில் LKG முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகள் வரலாறு, அறிவியல், இலக்கியம், சமூகவியல் ஆகிய துறைகளில் தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் தங்களுடைய தனி திறமையை வெளிப்படுத்தும் வகையில் ராஜராஜ சோழன், ஔவையார், அதியமான், வேலுநாச்சியார் வேடமணிந்து வரலாற்று நிகழ்வுகளை கண்முன்னே கொண்டு வந்தனர். ஆழ்வார்கள், நாயன்மார்கள் ஆகியோர் பற்றியும் எடுத்துரைத்தனர். நாட்டு மருத்துவம், ஆங்கில மருத்துவம் ஆகியன பற்றியும் பாரம்பரிய உணவு வகைகள் குறித்தும் காட்சிப்படுத்தியிருந்தனர். மத நல்லிணக்கமாக இந்தியா திகழ்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் வேடமணிந்து மாணவிகள் காட்சிப்படுத்தினர். அறிவியல் கண்டுபிடிப்புகள், காலநிலை மாற்றங்கள், விவசாய கண்டுபிடிப்புகள், பொது அறிவு கண்டுபிடிப்புகளை மாணவ மாணவிகள் காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்த கண்காட்சியை தாளாளர் செந்தில்குமார், செயலாளர் மதியழகன் மற்றும் பள்ளி குழுமத்தினர், பள்ளி முதல்வர் கமலேஸ்வரி ஆகியோர் பார்வையிட்டு மாணவர்களை பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.